மின்சார கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கத்தின் சதி நடவடிக்கை, வலுக்கும் சர்ச்சை. 6 மாத காலத்துக்குள் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியுள்ளோம், ஜனாதிபதி அனுர. GSP வரிச்சலுகை தொடர்பில் மதிப்பீடு செய்ய ஐரோப்பிய பிரதிநிதிகள் இலங்கை விஜயம். தமிழ் தேசிய அரசியல் என்பது பலமானதாக இருக்க வேண்டும், ஸ்ரீநாத் வலியுறுத்து. கிளிநொச்சியில் 16 சிறுவர்களை பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கிய பயிற்றுனர் கைது. சூப்பர் முஸ்லிம் தீவிரவாத சித்தாந்தம், ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள எச்சரிக்கை. தேர்தல்களை விட தேசத்தின் பாதுகாப்புக்கே அரசாங்கம் முன்னுரிமை அளிக்க வேண்டும், நாமல் ராஜபக்ச. கிழக்கில் காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு. அமெரிக்காவிடமிருந்து கிடைத்த நிவாரணம், ஜனாதிபதி அனுரவுக்கு பாராட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள். சூரிய மின்கலங்களை நிறுத்தி வைக்கும் பின்னணியில் மின்சார கட்டணத்தை 40% உயர்த்தும் முயற்சி இருப்பதாக மின்சார பயனர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது.
குறைந்த மின்சார தேவையுள்ள காலங்களில் சூரிய மின்கலங்கள் மூலம் பிரதான அமைப்புக்குள் மின்சாரம் பாயும் போது தேசிய அமைப்பின் சமநிலை சீர்குலைவதில்லை என எரிசக்தி நிபுணர் பொறியியலாளர் அசோக அபேகுணவர்தன தெரிவித்தார். நேற்று முன்தினம் பிற்பகல் 3 மணி முதல் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை சூரிய மின்கலங்களை அணைக்குமாறு மின்சார சபை பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டது. தேசிய மின் அமைப்பின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் மின்சார தேவை குறைவாக இருப்பதால் மின்சார அமைப்பின் சமநிலையை பாதுகாக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக மின்சார சபை தெரிவித்தது. குறைந்த மின் தேவை உள்ள நேரத்தில் அதிகப்படியான மின்சாரம் வழங்கப்பட்டதால் ஏற்பட்ட மின் சமநிலையின்மை காரணமாக பிப்ரவரி 9ஆம் தேதி முழு நாட்டில் மின்சாரம் தடை ஏற்பட்டதென மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் சூரிய மின்கலங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை பிரதான அமைப்புடன் இணைக்கும் போது செயல்படுத்த வேண்டிய பாதுகாப்பு அமைப்பு இல்லாததே இந்த பிரச்சினைக்கு முக்கிய காரணம் என எரிசக்தி நிபுணர் பொறியியலாளர் அபே குணவர்த்தன சுட்டிக்காட்டுகிறார்.
நாம் நாட்டை பொறுப்பெடுத்து 6 மாத காலத்துக்குள் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தியுள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கிண்ணியா கிராமக்கோடு மைதானத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில் 400 ரூபாய்க்கு மேல் உயர்ந்திருந்த டொலரின் பெறுமதியை இன்று 300 ரூபாவுக்குள் மட்டுப்படுத்தியுள்ளோம். வாகனங்கள் இறக்குமதி செய்யும் போது டொலர் உயரும் என்றார்கள். ஆனால் நாங்கள் அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறோம். கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து நாட்டுக்கான கடனை திருப்பிக் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறோம். இதுவரை 500 பில்லியன் டொலர்களை திருப்பிக் கொடுத்திருக்கின்றோம். இன்று வாகனங்களுக்காக LC 300 million ரூபாய்களுக்கு அதிகமாக திறக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக டொலர் செலவழிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இன்னும் 5 வருடங்களின் பின்னர் 6 பில்லியனுக்கு அதிகமான டொலர்களை கையிருப்பில் வைத்திருப்பது எமது இலக்கு. எனவே தற்போது பொருளாதார உறுதியான நிலையில் இருக்கின்றது. எவரும் அஞ்ச வேண்டியதில்லை.
இனவாதத்தை கூறி நாட்டு மக்களை குழப்ப வேண்டியதுமில்லை. அவர்களிடமிருந்து நாட்டை பொறுப்பெடுக்கும் போது 30 வீதத்துக்கு மேல் சென்ற வட்டி வீதம் இன்று 10 வீதமாக குறைந்து இருக்கிறது. எனவே நாடு உறுதியாக இருக்கிறது, எவரும் அஞ்ச வேண்டியதில்லை. இனவாதத்தை கூறி நாட்டு மக்களை குழப்ப வேண்டியதும் இல்லை. இன்று எரிபொருள் விலை குறைந்திருக்கிறது, மின்சார பட்டியலும் குறைந்திருக்கிறது. பொருளாதாரத்தின் உறுதிப்பாட்டின் நன்மைகள் மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. இலங்கை வரலாற்றில் 6 மாத காலத்துக்குள் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகமாக அதிகரித்த ஒரு அரசாங்கம் என்றால் அது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான் என தெரிவித்துள்ளார்.
சூரியனின் வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது.
அதற்கிணங்க இன்று நண்பகல் 12:10 அளவில் நெடுந்தீவு, பூநகரி, ஆனையிறவு மற்றும் சுண்டிக்குளம் ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுத்தது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் கரையோர பிரதேசங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இலங்கைக்கு வழங்கப்படும் GSP+ வரிச்சலுகை தொடர்பாக மதிப்பீடு செய்யும் நோக்குடன் ஏப்ரல் மாத இறுதிப் பகுதியில் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அந்த குழுவினர் அரசு அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல் நடத்தவுள்ளதாகவும் GSP plus சலுகையின் நிபந்தனைகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் ஆடை தொழிலுக்கு GSP plus சலுகை மிகவும் முக்கியமானது. ஏனெனில் ஐரோப்பிய ஒன்றிய சந்தைக்கு 28% ஏற்றுமதி மேற்கொள்ளப்படுகிறது. GSP plus சலுகை தொடர்பாக எதிர்க்கட்சியும் தங்கள் ஆதரவை வழங்கும் என்றும் தொழிற்சாலை தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக இந்த சலுகை அவசியம் என பிரேமதாசா வலியுறுத்தினார். அத்துடன் GSP plus சலுகையை தொடர்வதற்காக தேவையான அனைத்து பன்னாட்டு உடன்படிக்கைகளை நிறைவேற்றி ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையின் அடுத்த பொருளாதார நிலைமையை தீர்மானிக்கும் முக்கியமான கலந்துரையாடல் இந்த ஐரோப்பிய ஒன்றிய குழுவின் வருகையால் இருக்கலாம் என பொருளாதார வட்டங்கள் எதிர்பார்க்கின்றன.
வீழ்ச்சியடைந்திருந்த நமது நாட்டை கடந்த சில மாதங்களாக மீண்டும் கட்டியெழுப்பி பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியாக புதிய நிலைக்கு உயர்த்தி வைத்துள்ளோம். அந்த வெற்றிகள் அனைத்தும் இந்நாட்டு மக்களுக்கே உரித்தாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார்.
தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌதிக மற்றும் ஆன்மீக ரீதியாக புதிதாகும் எதிர்பார்ப்புகளை அடையாளப்படுத்தும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை நாடு என்ற வகையில் பல வெற்றிகளை அடைந்து கொண்டு சிறந்த மற்றும் புதியதொரு தேசத்தை உருவாக்கும் கனவுக்காக இடைவிடாமல் போராடும் வேளையில் நாம் கொண்டாடுகிறோம். வீழ்ச்சியடைந்திருந்த நமது நாட்டை கடந்த சில மாதங்களாக மீண்டும் கட்டியெழுப்பி பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியாக புதிய நிலைக்கு உயர்த்தி வைத்துள்ளோம். அந்த வெற்றிகள் அனைத்தும் இந்த நாட்டு மக்களுக்கு உரித்தாகும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கை நாட்டில் மாற்றம் ஏற்படுவதற்கு வழிவகுத்தது என்பதையும் வலியுறுத்த வேண்டும். பூகோள அரசியல் சவால்களுக்கு மத்தியில் சரிந்து விடாமல் நாட்டுக்காக நமது பொறுப்பை மேலும் வலுவாக நிறைவேற்றும் துணிச்சல் நமக்கு உள்ளது. மேலும் பூகோள அரசியலைப் போன்றே தேசிய ரீதியாக நாட்டின் முன்பிருக்கும் அனைத்து விதமான சவால்களையும் எதிர்கொள்ள தேவையான திட்டங்களை அரசாங்கம் தற்போது செயல்படுத்தி வருகிறது. மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான பௌதிக மற்றும் ஆன்மீக தொடர்புகள் தனித்துவம் புத்தாண்டு மரபுகளினால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவை சிங்கள மற்றும் தமிழ் இனங்களுக்கு இடையில் காணப்பட்ட வரலாற்று பிணைப்பு மற்றும் சகவாழ்வின் உயிர்ப்புள்ள சான்றாக விளங்குகின்றது என தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய அரசியல் என்பது பலமானதாக இருக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு ஐயங்கேணியில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரங்களை கைப்பற்றுவதன் மூலம் இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்துடன் உள்ளார்கள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் நாங்கள் பல ஆண்டுகளாக உரிமைக்காக போராடிய இனம், பல இழப்புகளை எதிர்கொண்ட இனம். அந்த வகையில் தமக்கான உரிமையினை பெறும் வரையில் தமிழ் தேசிய அரசியல் என்பது பலமானதாக இருக்க வேண்டும் என கூறியுள்ளார். அத்தோடு கிழக்கினை மீட்க வந்தவர்கள் என்று தங்களையே மீட்க முடியாத நிலைக்கு சென்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலகத் தலைவர்கள் அனைவரும் தேடுகின்ற ஒரே தலைவன் ஜனாதிபதி அனுர மட்டுமே என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
சாவச்சேரி பகுதியில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்துக்கு வட மாகாணத்துக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்தது இந்த அரசாங்கத்தில் தான். அத்துடன் பல வருடங்களாக மூடியிருந்த பலாலி வீதி திறக்கப்பட்டுள்ளமையும் தற்போதைய அரசாங்கத்தில் தான் என அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனும் இதில் கருத்து தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் 16 சிறுவர்களை பாலியல் சீண்டலுக்குள்ளாக்கிய விளையாட்டு பயிற்றுனர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் 16 சிறுவர்களை தொடர்ச்சியாக விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஒருவர் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கியுள்ளதாக பாடசாலை அதிபர் மற்றும் பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் பெற்றோரால் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து கடந்த சில நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக கிளிநொச்சி குற்றத்தடுப்பு போலீசார் சந்தேக நபரை கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் வைத்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபர் தற்போது கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளார்.
முஸ்லிம் சமூகத்திற்குள் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு தீவிரவாத சித்தாந்தம் உருவாக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அண்மையில் மட்டக்களப்பில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். எனினும் இது சாதாரண முஸ்லிம்களின் விருப்பமல்ல என அவர் சுட்டிக்காட்டினார். சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த சித்தாந்தம் ஒரு சிதைந்த தீவிரவாத போக்குக்கு இட்டுச் செல்வதாக ஜனாதிபதி அனுர குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இவை தொடர்பான முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
தேர்தல்களை விட தேசத்தின் பாதுகாப்பிற்கே அரசாங்கம் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வடபகுதி மக்களின் உணர்வுகளுடன் அசிங்கமான அரசியலில் ஈடுபடுவதை தேசிய மக்கள் சக்தி கைவிட வேண்டும். பலாலி வீதியை கடுமையான கட்டுப்பாடுகளுடன் அரசாங்கம் திறக்கவே தீர்மானித்துள்ளமை உண்மையாகவே கரிசனை அளிக்கிறது. அந்த வீதி பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடப்பட்ட போதிலும் அரசாங்கம் பாதுகாப்பு சரிபார்ப்பில் ஈடுபடாமல் இந்த வீதியை திறந்துள்ளது. இதன் காரணமாகவே கடுமையான கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. இது அனைத்து வகையான அச்சுறுத்தல்களையும் புறக்கணித்து தேர்தலில் வாக்குகளை பெறுவதற்கான முயற்சி போல் தோன்றுகிறது. இவ்வாறான விடயங்களை செய்ய வேண்டாம் என அரசாங்கத்தை வலியுறுத்தும் நான் தேர்தல்களை விட தேசத்தின் பாதுகாப்புக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வீதியை திறக்க வேண்டுமென்றால் முழுமையான பாதுகாப்பு சரிபார்ப்புக்கு பின்னர் அதனை திறக்க வேண்டும். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எந்தவித தடைகளும் கட்டுப்பாடுகளும் இல்லாத வகையில் அதனை திறக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் காணப்படும் விவசாய காணி பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அக்கரைப்பற்று பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் தோல்வியுற்ற அரசியல் தரப்பினர் மக்களிடம் பிளவை ஏற்படுத்துவதற்கு விளைகின்றனர். கடந்த காலங்களில் திகன, அக்குரணை, அழுத்கம உள்ளிட்ட பகுதிகளில் முரண்பாடு ஏற்பட்டதுடன் பல வழிபாட்டு ஸ்தலங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. எனினும் எதிர்வரும் காலங்களில் மீண்டும் அவ்வாறு இடம்பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என உறுதியளிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை அண்மையில் கொழும்பில் இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக இளைஞன் ஒருவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டமை தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்துரைத்தார். குறித்த இளைஞன் தாமாகவே விரக்தியான மனநிலைக்கு சென்றிருந்ததாகவும் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதுடன் இது தொடர்பில் அவரின் பெற்றோருக்கு அறியப்படுத்திய போது இந்த விடயத்தை அடையாளப்படுத்தியமைக்காக அவர்கள் நன்றி தெரிவித்ததாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த நிலையில் குறித்த இளைஞன் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட வரிகளில் இருந்து நிவாரணம் பெற ஜனாதிபதி அனுரகுமாரவின் தலையீடுகள் பாராட்டுக்குரியது என தெரிவித்து இலங்கை ஆடைத்தொழில் உரிமையாளர்கள் நன்றி தெரிவிக்கின்றனர்.
அமெரிக்க அரசாங்கம் அறிவித்த 90 நாள் வரித்தடை மற்றும் இந்த பிரச்சினையை தீர்க்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்த நடவடிக்கைகள் இலங்கை ஆடைத்துறையினரால் பாராட்டப்பட்டுள்ளன.
அமெரிக்க வரிகள் குறித்த சமீபத்திய அறிவிப்பு தொடர்பாக இலங்கை அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் எடுத்த உடனடி மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைக்கு கூட்டு ஆடை சங்கங்கள் மன்றம் தனது நன்றியை தெரிவித்தது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்துடன் சரியான நேரத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல்கள், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் மேற்கொண்ட முறையான தொடர்பு, அத்துடன் தொழில்துறையை பாதுகாப்பதில் இலங்கை அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை ஆகியவற்றை கூட்டு ஆடை சங்கங்கள் மன்றம் பாராட்டுகிறது. இந்த முயற்சிகள் இலங்கையின் ஏற்றுமதி தொழில்களை பாதுகாப்பதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டின் வலுவான அறிகுறியாகும். மேலும் இந்த துறை முழுவதும் வாழ்வாதாரங்களை பாதுகாக்கும் நம்பிக்கையை பேணவும் உதவும். 90 நாள் இடைநிறுத்த காலத்துக்கு பிறகும் அமெரிக்காவுடனான பரஸ்பர நன்மை பயக்கும் வர்த்தக ஒப்பந்தத்தை முடிக்க ஏற்கனவே தொடங்கப்பட்ட விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கையை தொடர்வது முக்கியம் என்று கூட்டு ஆடை சங்கங்கள் மன்றம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.